Rithanya-வை பத்தி தப்பா பேசுறாங்க, எந்த பெண்ணிற்கும் இப்படி நடக்க கூடாது. Rithanya தந்தையின் செயலால் பரபரப்பு.
இன்னும் த அவங்கள வந்து வெளியிலே வர்றதுக்கு இல்லாமல் உடனடியாக இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் வந்து அரசுக்கிட்ட அரசை பார்த்து கோரிக்கை மனு கொடுக்குறக்காக வந்திருக்கேன்.
tiruppur மாவட்டம் அவிநாசியில் நடந்த வரதட்சணை கொடுமையால் புதுமண பெண் rithanya தற்கொலை செய்து கொண்டது தமிழகத்தையே உலுக்கி எடுத்தது. இந்த வழக்கின் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. ஆனாலும் சந்தேக மரணம் என்று மட்டுமே போலீசார் பதிவு செய்துள்ள நிலையில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை rithanya குடும்பத்தினர் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக உயிரிழந்த ரிதன்யாவின் தந்தை தலைமைச் செயலகத்தில் உள்ள முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் தந்துள்ளார். Rithanya-வை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி அவரை தற்கொலை வரை கொண்டு சென்று விட்டனர். கணவர் kavinkumar, மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகிய மூன்று பேரும். இவர்கள் மூன்று பேருமே கைதாகி இருக்கும் நிலையில் ஜாமீன் கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஆனால் நீதிமன்றம் இதுவரை ஜாமீனை தரவில்லை. நீதிமன்றத்தின் செயல்பாடுகள் ஆறுதலை தந்தாலும் ரிதன்யாவின் வழக்கு மெத்தனமாக நடப்பதாக ஆரம்பத்திலிருந்தே பொதுமக்களால் முணுமுணுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த மாதம் இது குறித்து வழக்கறிஞர் தரப்பில் சொன்னபோது குற்றவாளிகள் இந்த வழக்கில் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, நியாயமான சில கால அவகாசத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். காரணம், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆர்டிஓ விசாரணையும் நடைபெற்று முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் கவினின் தாத்தா tiruppur மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்துள்ளதால் பண வசதி அதிகார பலமும் உள்ளதால் விசாரணை தாமதமாகிறதா என்றும் சோசியல் மீடியாவில் பலரும் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அதேபோல் விசாரணை தாமதமாவது ஏன் என்ற கேள்வியை rithanya குடும்பத்தினரே வலுவாக முன்வைத்திருக்கிறார்கள். அரசியல் அழுத்தங்களால் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதற்கான முகாந்திரங்கள் நிறைய உள்ளதால் மகளின் உயிரிழப்பில் உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும். எனவே முதல்வர் ஸ்டாலின் இதில் தலையிட்டு உரிய நீதி பெற்றுத்தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க கூறியிருந்தார். பெண் இறந்ததற்கு சாதாரண வழக்கை தான் பதிவு செய்துள்ளனர். என்னுடைய பெண் இறக்கும் முன்பு ஆடியோவில் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுவரை எந்த விதமான உட்பிரிவுகளும் பதியவில்லை. எனவே அது சம்பந்தமான செக்ஷன்களை பதிய வேண்டும். இது தொடர்பாகவே முதல்வரின் தனிப்பிரிவில் மனுவாக தந்துள்ளோம். சோசியல் மீடியாவில் என்னுடைய பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்புகளை இப்போதே துவங்கிவிட்டனர். என் பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாது என்பதற்காக தவறான தகவல்களை பதிவிட ஆரம்பித்துள்ளனர். தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் தவறான தகவல்களை பதிவிட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் சேர்த்துதான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெண்ணின் மரணமே இறுதி மரணமாக இருக்க வேண்டும். எல்லா பெண்களை பெற்ற தகப்பன்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தவறான செய்திகளையும் பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று உருக்கமாக கூறியிருக்கிறார்.
என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலுமே அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெண்ணினுடைய மரணம் தான் இறுதி மரணமாக இருக்கணும். இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் ஏற்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் போராடுறேன்.